வாழ்க வளத்துடன். நான் Uma Srinivasan. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா தக்காளி பச்சடிங்க. தக்காளி பச்சடி வந்து ஏற்கனவே சமையலோடு சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன் ஒரு வாட்டி. ஆனால் இது தனியாக இப்போ நான் சொல்கிறேன் பாருங்க, ரொம்ப டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். இது சாதத்தில் ஊற்றி பிசைஞ்சு சாப்பிட்டாலும் சரி, குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். ஏன்னா பச்சை மிளகா கம்மியாக போட்டு குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம். சப்பாத்தி, தோசை, இட்லி, சாதம் எல்லாத்துக்குமே எக்ஸலண்ட்டாக இருக்குங்க. எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். செட்டிநாடு தக்காளி தொக்குங்க. முதல் கொஞ்சம் கடுகு, உளுந்து, கடுகு ஒரு அரை ஸ்பூன், உளுந்து ஒரு 2 ஸ்பூன், வெந்தயம் கொஞ்சம், ரொம்ப வேண்டாம், கொஞ்சமாக வெந்தயம். இதில் பச்சை மிளகா கொஞ்சம், கருவேப்பிலை. இதில் நான் 6 போட்டிருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க பச்சை மிளகாயை. இந்த பச்சை மிளகா வந்து எண்ணெயிலே வதங்கினா தான் இதோட வாசனையே தனியாக இருக்கும். இப்போ 2 வெங்காயம், பெரிய வெங்காயமாக 2 வெங்காயம். இந்த வெங்காயம் வந்து நான் இப்போ பொடியாக வெட்டியிருக்கேன். நீங்கள் வந்து எப்படி வேணாலும் வெட்டலாங்க, நீட்டு வாக்கில் கூட வெட்டிக்கலாம். வெங்காயம் ரொம்ப நல்லா இருக்கும். பொடியாக வெட்டின 2 உருளைக்கிழங்கு, சின்ன சின்ன உருளைக்கிழங்கு தாங்க, ரொம்ப பெருசில். இப்போ ரொம்ப பெருசாக இருந்தால் ஒரே ஒரு உருளைக்கிழங்கு எடுத்துக்கோங்க. பொடியாக வெட்டிக்கோங்க, முடிஞ்ச வரைக்கும் பொடியாக நீட் நீட் நீட்டாக நூல் மாதிரி வெட்டிக்கோங்க. நான் கொஞ்சம் இப்போ பெருசாக வெட்டியிருக்கேன். இதில் இப்போ கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம், கொஞ்சம் தான், ஏன்னா வந்து பருப்போடு கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சுருக்கோம். இது வந்து இந்த உருளைக்கிழங்கு வேகிற வரைக்கும் வதக்கணுங்க. உருளைக்கிழங்கு இதுலேயே வெந்துருங்க, அந்த அளவுக்கு நீங்கள் வதக்கிடணும் இதை. இப்போ நல்லா உருளைக்கிழங்கு வெந்துருச்சு. இதில் தக்காளி நல்லா ஒரு 4 தக்காளி போட்டிருக்கேங்க. நல்லா பெரிய சைஸ் தக்காளி, ஏன்னா இது தக்காளி பச்சடி, அதனால் தக்காளி 4 சைஸ் நான் நிறையா போடணும் கொஞ்சம். இதில் வந்து பச்சை மிளகா நான் 6 போட்டிருக்கேன்னு உங்ககிட்ட சொன்னேன். உங்களுக்கு வேணும்னா ஜாஸ்தியாக்கிக்கலாம், இல்லைன்னா இன்னும் கூட நீங்கள் கம்மியாக்கிக்கலாம். ஏன்னா அது ஒன்று தான் உங்களுக்கு காரம். இது வதக்க ஆரம்பிக்கும் போதே கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். இது நல்லா குழையணும் தக்காளி. இது பருப்பு வந்து அரை அழக்கு போட்டு வேக வச்சு வச்சுருக்கேங்க. இதோட பருப்பு வந்து அரை அழக்கு போட்டிருக்கேன். இது வந்து 6லேருந்து 7 பேர் சாப்பிடலாம் ஒரு வேளைக்கு, சாப்பாடுக்கு மட்டும்தான். பாருங்கள் தக்காளி எந்த அளவு நல்லா குழஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டு. இந்த நல்லா தக்காளி குழஞ்சோன்னே இதில் ஒரு அரை கிளாஸ் தண்ணி ஊற்றி கொதிக்க விட்டுடலாம். இப்போ நல்லா கொதிக்குது. இப்போ பருப்பை இதில் சேர்த்துடலாம். கரெக்டாக அரை அழக்கு பருப்புங்க. தக்காளி மட்டும் ஜாஸ்தியாக போட்டிங்கன்னா தான் ரொம்ப நல்லாயிருக்கும் அது. இதில் கடைசியாக கொஞ்சம் லைட்டாக புளி ஊற்றணும். கொதி வந்துருச்சு பாருங்கள். இந்த நேரத்தில் புளி தேவையான அளவு புளி ஊற்றிக்கலாம். இது கொஞ்சம் நேரம் ஆக ஆக உங்களுக்கு கெட்டியாகவும் ஆகும். உங்களுக்கு சப்பாத்திக்கு அப்போ கரெக்டாக இருக்கும். அப்படி சப்பாத்திக்கு இல்லை நான் தோசைக்கு வச்சுக்கிறேன், இட்லிக்கு வச்சுக்கிறேன்னா இந்த அளவே நீங்கள் வச்சுக்கலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஒரு கொதி வந்துருச்சு பாருங்கள். தக்காளி நிறையா இருக்கணும் இதில். இப்போ கொத்தமல்லியை தூவி இறக்கிடலாம்.
இறக்கிடலாம். இது ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. தக்காளி மட்டும் ஜாஸ்தி போட்டுக்கிட்டிங்கன்னா டேஸ்ட் அள்ளும் இதுங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கட்டாயம் சொல்லுங்கள். இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்த்தோம் தக்காளி பச்சடி. இந்த மாதிரி பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. நீங்கள் காலை சமையலுக்கு சாப்பாடுக்கு பண்ணி வச்சுட்டு மீதி ஃப்ரிட்ஜில் எது வச்சு பண்ணினா நைட்டு வந்து தோசையும் ஊற்றிக்கலாம், சப்பாத்தியும் போட்டுக்கலாங்க. எதுக்கு வேணாலும் இட்லி கூட ரொம்ப டேஸ்ட் அவ்வளோ எக்ஸலண்ட்டாக இருக்கும். இது பண்ணி பார்த்துட்டு எனக்கு கட்டாயம் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வாழ்க வளமுடன்.